Hey guys, welcome back to Rama Mani Vibes. நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எமிரேட்ஸ் ஐடி ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்கறதா தான் போயிட்டுருக்கோம். நேற்று நம்ம கிளம்பியிருப்போம், லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ மழை ரொம்பவே தண்ணி ஜாஸ்தியாக இருந்தாலும் வர முடியல. ஸோ நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம், அப்ளை பண்ணிட்டு அப்படியே உடனே கிளம்ப போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நேற்று நான் சொன்ன சேலாமா சலீம் அந்த இது மெடிக்கல் சென்டர். எமிரேட்ஸ் ஐடிக்காக நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேன் பண்ணுறதுக்காக உள்ளே போயிட்டுருக்கோம். எப்படி உள்ள வீடியோ அலௌட் இருக்காது. லாஸ்ட் வீக்கும் இங்கே தான் வந்திருந்தோம் நம்ம மெடிக்கலுக்காக. அது முடிஞ்சாச்சு. இப்போது எமிரேட்ஸ் ஐடிக்கு அப்ளை பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் அதுவும் சீக்கிரம் நம்ம வந்துடும்.
எல்லா இடத்துலையும் ஒட்டி வச்சிருக்காங்க உள்ளேயே.
அப்படியா?
ஆமாம்
நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபிங்கர் பிரிண்ட்லாம் முடிச்சாச்சு.
ஆமாம், முடிஞ்சு.
ஆமாம்
இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா எங்கேயுமே வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால இந்த வீடியோலாம் not allowed இந்த இடத்துல.
ஆமாம், எங்கேயுமே வீடியோ எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் நம்ம எல்லாம் முடிஞ்சாச்சு. திரும்ப நம்ம கிளம்ப போகிறோம்.
ஆமாம், பயங்கர ரஷ் இன்னைக்கு, சுத்தமாக இருக்குது.
ஆமாம், நம்ம நேற்று அப்பாயின்மெண்ட் நேற்று, ஆனால் இன்றைக்கி வந்திருக்கோம்.
நேற்று வேற வரல.
நாம எதான் அலோவ் பண்ணாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
நான் நினச்சேன் ஏதோ மாற்றணுமா இல்லை ஷெட்யூல் மாற்றுவாங்களா என்னன்னு தெரியல. நானும் டக்குன்னு ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க, எதுவும் சொல்லலை.
எங்கே பார்க்க நாங்கள் டேக்ஸியில் ஏறிட்டோம். டேக்ஸியில் ஏறின உடனே நம்ம பார்த்தோம்னா நமக்கு மீட்டர் ஸ்டார்ட் ஆயிரும். நமக்கு எப்படியும் டேக்ஸியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அன்றைக்கே நம்ம வந்து அவ்வளோ 18 கிராம்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நேற்றெல்லாம் மழை வந்ததால் ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக மண்ணாகவே இருக்குது நிறைய. நேற்றெல்லாம் வந்திருக்கவே முடியாது எப்படியும். நல்லா ஃபுல்லாக தண்ணியாக தான் இருந்திருக்கும். எல்லா இடத்துலையும் மண் தண்ணி ஃபுல்லாக. நேற்று எப்படியும் நம்ம நினச்சிருந்தாலும் வந்திருக்க முடியாது. மினிமம் 5 கிராம்ஸில் ஸ்டார்ட் ஆகும். இப்போது நம்ம போக போக 550 அப்படியே மீட்டர் ஓடிட்டே இருக்கும். இங்கே துபாய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்டிஏ டேக்ஸி, அப்புறம் ஷார்ஜா அஜ்மான்லாம் வேறு வேறு ப்ரைவேட் டேக்ஸி இருக்கும், கவர்மெண்ட் டேக்ஸி இருக்கும். இந்த ஆர்டிஏன்றது ஆல்மோஸ்ட் இந்த நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மாதிரி தான், பஸ்ஸு, மெட்ரோ, அப்புறம் இந்த டேக்ஸிலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முடிஞ்சப்புறம் அமௌண்ட்டு கையிலையும் பே பண்ணலாம். ப்ளஸ் இந்த மாதிரி மிஷின் வச்சுருப்பாங்க, நம்ம அந்த மிஷின்லேயும் டேப் பண்ணிக்கலாம் நம்ம கார்டில் பேலன்ஸ் இருந்தால். ஆல்மோஸ்ட் இங்கே நிறைய டேக்ஸி தான் ஓடிட்டுருக்கு, பஸ்ஸில் போல். அதனால் அங்கே எந்த சந்தில் பார்த்தாலும் டேக்ஸி ஓடிட்டுருக்கு வேகமாக, சும்மா காற்று மாதிரி போகுது. இப்போ நமக்கு இந்த மாதிரி சிக்னலில் ஸ்டாப் ஆகும்போது டேக்ஸியில் மீட்டர் ஓடுமா ஓடாதான்? கண்டிப்பாக ஓடும். நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாலும் டேக்ஸியில் மீட்டர் ஓடிட்டே தான் இருக்கும். 1 கிலோமீட்டருக்கு எத்தனை ஆகுதா?
2.22.
2 கிராம்ஸ், 2 பில்ஸ், 22 பில்ஸ் ஒரு கிலோமீட்டருக்கு. அப்படின்னா நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு 50 ரூபா வரும்.
நம்ம சிக்னல் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோதான், நம்ம வர வேண்டிய இடம் இன்னும் கொஞ்சம், இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோதான், 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இருக்கும். 1.25 கிலோமீட்டர் இருக்கணும். இவங்க மோஸ்ட்லி இந்த மேப்பை வச்சு தான் இது போயிட்டுருக்காங்க. நம்ம லொக்கேஷன் போட்டு கொடுத்துட்டா போதும், அவங்க அந்த மேப் வச்சு நம்மளை கொண்டாங்க ட்ராப் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம இந்த ஒரு டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10:43 ஆகுது டைம். இது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கேம்ரே, டொயோட்டோவில் கேம்ரே கார் தான் நிறைய இங்கே டாக்ஸி ஓடிட்டுருக்கு. அதான் நம்ம வீட்டுக்கு பக்கம் வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்குது. 1 கிலோமீட்டர்லாம் சும்மா ஒரு 2 நிமிஷம். போன வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. அடுத்து என் ரம்யா எமிரேட்ஸ் ஐடி வர வேண்டியது மட்டும்தான் பாக்கி. எமிரேட்ஸ் ஐடி வந்த உடனே அவ்வளோதான். என்னம்மா
வந்தோடனே
இதுதான் நம்ம கம்யூனிட்டி ரெசிடென்ஸ். நம்ம அந்த சைடில் போகணும். நம்ம இங்கேருந்து 9:30 கிளம்புனோம். வேலையை முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் 10:45க்கெலாம் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு.
आगे से।
ஆ ஆகிய சார் லெஃப்ட்டு. நம்ம அடிக்கடி இங்கே வாங்குற சூப்பர் மார்க்கெட் இதுதான், அல்மோயா சூப்பர் மார்க்கெட். இந்த இடத்துல தான் ஈவினிங்கில் வந்து உட்காந்துட்டு இருப்போம். காலி கிரவுண்டாக இருக்கும், நல்லா நிறைய இருக்கும். இந்த செக்யூரிட்டி ரூம் பக்கத்தில் நம்ம வீடு. ஓ உஸ்கே சாமனே சொல்லி. ஓகே, இதான் நமக்கு ஆல்மோஸ்ட் கரெக்டாக 17,000 ரூபா வந்திருக்கு. இப்போ நாம இதில் கார்டில் பே பண்ணுறோம், அதனால் கார்டு வச்சா முடிஞ்சுது. Okay, thank you.
You're welcome.
4.4 கிலோமீட்டருக்கு 17,000 ரூபா கட்டாயிருக்கு. நம்ம வந்த டேக்ஸி இதுதான், கேமரே. நேற்று அடித்த மழைக்கு இங்கே செடி கொடியெல்லாம் கலந்து கீழே வந்துருச்சு.
உடஞ்சி விழுந்துடுச்சு.
நாம் டாக்ஸியில் நான் கார்டை டேப் பண்ணதை வச்சு நீங்கள் தப்பாக இட போட்டுறாதீங்க, இவனுக்கு டேப் பண்ண தெரிலன்ட்டு. நான் வீடியோ எடுத்துகிட்டே டேப் பண்ணதால் அவனே வாங்கி ஈஸியாக டேப் பண்ணிட்டான்.
உங்களுக்கு எதுக்கு ரிஸ்க்கு, நாங்களே பண்றோம் அப்படின்னு.
ஆமாம், உங்களுக்கு எது ரிஸ்க்கு? 4.4 கிலோமீட்டருக்கு 17,000 திரம்ஸ், 17,000 திரம்ஸ் நமக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆமாம், இங்கே ஒரு பூனை மேய்ஞ்சிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா பூனை மேய்ஞ்சிட்ருக்குங்க ஒன்று. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பூனை தான் அது.
இதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபுல்லாக. நேற்றெல்லாம் அடித்த மழையில் எல்லாம் ஃபுல்லாக குப்பை தெரிச்சிருக்கு போல், எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக.
கார்டன் கார்டன்
இந்த இடம் இந்த இடம்லாம் ஃபுல்லாக டெய்லியும் க்ளீன் பண்ணிடுவாங்க ஆல்மோஸ்ட்.
நீட்டாக இருக்கும்.
ஆமாம், இங்கே கூட டெய்லியும் மாப் போட்டு தொடச்சிருவாங்க. இதுக்குள்ளே தான் நம்ம போகணும். இப்போது நான் என்னோடய தயவு இருந்தால் மட்டும்தான் ரம்யாவால் உள்ளே போக முடியும். அது ஏன்னா ஓப்பன் பண்ண முடியாது. இதுக்கு நமக்கு ஒரு கார்டு இருக்குது. இந்த பர்ஸில் நான் இந்த முன்னாடி வச்சுருக்கேன். இந்த கார்டை கொண்டு போய் நம்ம இப்படி வைக்கும்போது தான் ஆக்சிடென்ட் வந்துச்சு. அப்போ டோர் அங்கே லூஸ் ஆகிருக்கும். அப்போது இப்படி திறக்கிறோம், நம்ம உள்ளே போகிறோம்.
அதே மாதிரி இப்போ நம்ம இப்படி லாக் ஆனப்போ இப்படி இழுத்தாலும் வராது.
நம்ம லாக் ஆனால் எப்படிமா வரும்?
இல்லை, இங்கே வந்து
நான் வெளியே போகிற மாதிரி இருந்தால் அந்த பட்டன் அழுத்தினா போதும். இப்போ நமக்காக லிஃப்ட் காத்துட்ருக்கு. என்னதான் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோராக இருந்தாலும் லிஃப்டில் தான் போவோம் நம்ம. 1ஆம் நம்பர் ஃப்ளோர் வந்துவிட்டது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம போகிறோம். ஓகே, நம்ம போன வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. ஸோ அந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சிருவோம். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். எப்படியும் நம்ம போயிட்டு வரதுக்கு ஒரு 1.25 மணி நேரம் தான் ஆச்சுன்னு சொல்லலாம். So okay, thank you for வாட்சிங் this video. Bye bye.
Bye.